இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான ஒரு வணக்கம். அண்ட் வந்து செம்ம ஸ்பெஷலான ஒரு அப்டேட் தான். அண்ட் ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு அப்டேட் தான். இன்னைக்கு 6 மணிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு தளபதியோட பர்த்டே முன்னிட்டு ஒரு ஸ்பெஷலான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அனௌன்ஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. thalapathy 63 இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம bigil அப்படின்னு சொல்ல போகிறோம். ஏன் அப்படின்னா thalapathy 63 பேர் வந்து bigil. இந்த படத்தில் நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். அதுவும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வந்து பயங்கர மாசாக இருக்குது. அதில் வந்து ரெண்டு thalapathy ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஒரு அப்பா கேரக்டர், ஒரு பையன் கேரக்டர். இல்லை பையனோட கேரக்டர் தான் bigil அப்படின்றது முன்னாடி சொல்லியிருந்தோம். ஸோ அவரோட பேர் தான் வந்து படத்துலையும் வச்சிருக்காங்க. ஸோ அப்பா கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா வேஷ்டி கட்டிட்டு ஷர்ட் போட்டு உட்காந்துருக்காரு. பையன் வந்து அப்படியே ஃபுட்பாலை சுற்றிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து ஃபுட்பால் ஓரியன்டான படம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது கீழே வர வந்து ஹாப்பி தீபாவளி நண்பா அப்படின்னு சொல்லி தீபாவளிக்கு சந்திப்போம்ன்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தாலே வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த செட்டப் பார்த்தீங்க அப்படின்னா அதுவே செம்மையாக இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு வந்து ஒரு தரமான ஒரு டைட்டில் தான் கொடுத்துருக்காங்க நாங்கள் நம்புகிறோம். ஸோ எத்தனை பேர் வெறிக்கொண்ட வேங்கையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணுறது. இந்நேரத்துக்கு வந்து என்னோட கான்டாக்டில் பாதி பேர் வந்து ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் வச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வச்சிருப்பீங்க. அண்ட் இந்த டைட்டில் எப்படி இருக்குது, இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதோட இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா கரெக்டாக 12 மணிக்கு டான் செகண்ட் போஸ்டரும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்காகவும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் டாடா பாபாய். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் டிப் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு டாடா பாபாய். இந்த வாரம் vijay சார் பர்த்டே வருது. ஸோ அதனால ஸ்பெஷலான ஒரு கேள்வி வச்சிருக்கோம்.
எஸ்,
என்ன கேள்வி சொல்லுங்க?
ஓகே. vijay வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ thalapathy படத்துல, அதாவது vijay படத்துல விஜய்னே எவ்வளோ படங்கள்ல அவருக்கு பேரு விஜயாவே இருக்கும்.
கேரக்டர் நேமும் vijay தான் இருக்கும்.
ஸோ இதுதான். ஸோ எத்தனை படங்கள்ல அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் நாங்கள் கொடுத்துறோம் உங்களுக்கு ஈஸியாக நீங்க சொல்றதுக்காக. ஸோ ஆப்ஷன் நம்பர் ஏ 10 படங்கள், ஆப்ஷன் நம்பர் பி 7 படங்கள், ஆப்ஷன் நம்பர் சி 14 படங்கள், ஆப்ஷன் நம்பர் டி 13 படங்கள். ஸோ இதுல ஒன்று வந்து கரெக்டாக ஆன்சர் இருக்கு இந்த 4 நம்பர்ல. அது என்ன அப்படிங்கிறத மறக்காம ஆப்ஷனோட சேர்த்து கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா உங்க மெயில் ஐடியும் போட்டுருங்க. அப்பதான் டிக்கெட் கான்டெஸ்ட்ல உங்களுக்கான டிக்கெட்ஸ் உங்களுக்கு சேரும்.
எஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.